இன்று மூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும் இன்றைய தின சிறப்புகள் பண்டிகை திருச்சேரை ஸ்ரீசாரநாதர் தெப்ப உற்சவம் திருநள்ளாறு ஸ்ரீசனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை ஆழ்வார் திருநகரி ஸ்ரீனமாள்வார் வாகனத்தில் புறப்பாடு வழிபாடு அனுமனை வழிபட இன்னல்கள் குறையும் இன்று எதற்கெல்லாம் சிறப்பு சிற்பக்கலை கற்க நல்ல நாள் குலத்தை சீர்படுத்த ஏற்ற நாள் பூஜைகள் செய்ய உகந்த நாள் அக்னி காரியங்களை மேற்கொள்ள சிறந்த நாள் இன்றைய ராசி பலன்கள் மேஷ ராசி மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும் விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும் மற்றவர்களுக்கு உதவுவதில் கவனம் வேண்டும் இருந்து வந்த குழப்பம் நீங்கும் வியாபார பணிகளில் சில உதவிகள் கிடைக்கும் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள் மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும் வரவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை அஸ்வினி தன்னம்பிக்கை பிறக்கும் பரணி குழப்பம் நீங்கும் கிருத்திகை மகிழ்ச்சியான நாள் ரிஷபராசி சுபகாரியம் தொடர்பான முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும் உத்தியோக பணியில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும் கடன் சார்ந்த விஷயங்களில் உதவி கிடைக்கும் கூட்டு வியாபார பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும் சிக்கலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள் தனம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம் கிருத்திகை முன்னேற்றம் ஏற்படும் ரோகிணி உதவி கிடைக்கும் மிருகசிரிஷம் கவலைகள் குறையும் மிதுனராசி பிள்ளைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் வாழ்க்கை துணைவரின் வழியில் ஆதரவு கிடைக்கும் தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனை மேம்படும் மனதில் நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவேறும் கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள் பிறமை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மிருக சிரிஷம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும் திருவாதிரை சிந்தனை மேம்படும் புனர்பூசம் லாபகரமான நாள் கடகராசி உறவினர்களின் வருகையால் உற்சாகம் உண்டாகும் பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும் உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும் கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் வியாபாரம் நிமித்தமான ஆலோசனை கிடைக்கும் புதிய சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும் உதவி கிடைக்கும் நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் பூசம் உற்சாகமான நாள் பூசம் இன்னல்கள் குறையும் ஆயிலியம் ஆலோசனை கிடைக்கும் சிம்மராசி மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும் புதிய தொழில்நுட்ப தேடல் அதிகரிக்கும் கணிதம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் ஏற்படும் போக்குவரத்தில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும் மாமனார் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும் இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும் சுகம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் இளநீளம் மகம் எதிர்ப்புகள் விலகும் பூரம் ஆர்வம் ஏற்படும் உத்திரம் கற்பனை திறன் மேம்படும் கன்னிராசி எதிலும் சிந்தித்து செயல்படவும் எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் பலதரப்பட்ட மக்களின் அறிமுகமும் தொடர்பும் ஏற்படும் பொன் பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும் பேச்சுவன்மையின் மூலம் லாபம் உண்டாகும் வரவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம் உத்திரம் தனவரவுகள் உண்டாகும் அஸ்தம் நெருக்கம் அதிகரிக்கும் சித்திரை லாபம் உண்டாகும் துளாராசி நீண்ட நாள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும் உடன் இருப்பவர்களின் உணர்வுகளை புரிந்து செயல்படவும் சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள் முடிக்க முடியாது என எண்ணிய சில வேலைகளை எளிமையாக செய்து முடிப்பீர்கள் விற்பனைத் துறையில் பொறுமையை கையாளவும் முயற்சி மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு சித்திரை உதவிகள் கிடைக்கும் சுவாதி குழப்பம் விலகும் விசாகம் பொறுமையை கையாளவும் விருச்சிகராசி சுபகாரியம் தொடர்பாக அலைச்சல் உண்டாகும் உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது நெருக்கமானவர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும் கீர்த்தி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம் விசாகம் அலைச்சல் உண்டாகும் அனுஷம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும் கேட்டை அனுகூலம் ஏற்படும் தனுசுராசி நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் சமூக வாழ்க்கையில் மதிப்புகள் மேம்படும் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் கூட்டு முயற்சிகளில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும் பிடித்த சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் உழைப்பு மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு நம்பிக்கை அதிகரிக்கும் உத்திராடம் பிரச்சனைகள் நீங்கும் மகர ராசி தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும் வாகன பயணங்களின் மூலம் லாபகரமான சூழ்நிலை உண்டாகும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலை குறையும் மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் அடைவீர்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் புதிய முதலீடு தொடர்பான செயல்களில் தகுந்த ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும் அலைச்சல் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் உத்திராடம் தனவரவுகள் கிடைக்கும் திருவோணம் மந்த நிலை குறையும் அவிட்டம் ஆலோசனை பெறவும் கும்பராசி திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும் இசை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்பு உண்டாகும் உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும் ஆர்வம் மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் அடர் நீளம் வாய்ப்பு உண்டாகும், சதயம் அனுகூலமான நாள் ஒற்றுமை அதிகரிக்கும் மீனராசி குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது சமூகம் தொடர்பான பணிகளில் அலைச்சல் உண்டாகும் சுபகாரியம் தொடர்பான சுபவிரயங்கள் உண்டாகும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும் வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும் பொறுமை வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் பூரட்டாதி வாதங்களைத் தவிர்க்கவும் உத்திரட்டாதி விரயங்கள் உண்டாகும் ரேவதி அனுபவம் கிடைக்கும்